ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றிங்க. இன்னும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்றைக்கி நம்ம ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, சிற்பி காளான் வச்சுட்டு 65 எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சிற்பி காளான் வந்து இப்படி தான் இருக்கும். இதை வந்து நான் வீடியோவில் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு நான் மேரினேஷனுக்காக என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் மைதா மாவு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக சால்ட்டு, அப்புறம் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள். இது இவ்வளோ தாங்க நான் யூஸே பண்ணியிருக்கேன். இது மட்டும் தான் நான் யூஸ் பண்ணேன். பட் டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இதில் வந்து நான் இஞ்சி பூண்டு வந்து ஆட் பண்ணல. நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. பட் வித்தவுட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருந்துச்சு. இந்த சிற்பி காளான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான்வெஜ் ஃபீல் கொடுத்துச்சுங்க. ஒரு சிக்கன் சாப்பிட்ற மாதிரி, ஒரு மட்டன் சாப்பிட்ற மாதிரி அந்த ஒரு நான்வெஜ் ஃபீல் வந்து இந்த சிற்பி காளானில் வந்து கிடச்சிது. ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த இன்க்ரீடியன்ட்டில் வந்து தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த மஷ்ரூமையும் அதில் சேர்த்து நல்லா அந்த மாதிரி எல்லாமே படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அது ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து அது அப்படியே விட்டுடுங்க. நல்லா அது மசாலாலாம் அதில் ஏறி நல்லா ஊறணும் இல்லையா, அதுக்காக நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுடலாம். விட்டதுக்கப்புறமா ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி போட்டு அதை பொரித்து எடுத்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து சரியாக வேகாமல் எடுக்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராகவே இந்த சிற்பி காளானுடைய 65 ரெடி ஆகிடுச்சு. எனக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கங்க. அவ்வளோதான். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய வீடியோக்கு வந்து லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.